இந்த மெட்ராஸ்ல ஒரு பொண்ணு இருக்கு, மேயர். அந்த பாப்பா பேர் என்ன? ஏ அப்பா, ரொம்ப விவரமா தெரியும். பிரியா. அந்த பாப்பாட்ட பத்திரிக்கைக்காரன் கேட்டா, அம்மா உணவகத்தை ஏன் மூடினீர்கள்? உடனே அந்த பாப்பா சொல்லுச்சு, அந்த ஹோட்டல்ல ப்ராஃபிட்டே இல்லை, அது லாசிலே போகுது. அடங்கம்மா, அது என்ன சரவண பவனா ஹோட்டலா? அடையார் ஆனந்த பவனா? லாசிலே போகுது. அம்மா சிமெண்ட்,
அதைத்தான் வலிமை என்று மாட்டினோமே.
அம்மா சிமெண்ட் எவ்வளவு ரூபாய்க்கு தந்தோம்?
இருநூறு ரூபாய்.
உங்க அம்மா உன் வலிமை சிமெண்ட் இதுக்கு பேரு வெப்பா.
முன்னூத்தி ஐம்பது. திராவிட மாடல். கலைஞர் காப்பீட்டு திட்டம்.
வாத்தா விட்டு பணமா அது? அதை முதலமைச்சர் விரிவுபடுத்தப்பட்ட காப்பீட்டு திட்டம் ஐந்து லட்சம் ரூபாய் இந்த அரசு தரும். அம்மா சொன்னா, வென்றா, வந்தா, தந்தா, மறைந்தா. எடப்பாடி வந்தா ஐந்து லட்சம் தந்தா. இந்த மூதேவி வந்தது, நிறுத்திவிட்டது. ஒரு பெட்டியை வச்சார்.
இந்த பெட்டியிலே உங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் போடுங்கள், உங்கள் கண் முன்னாலே நானே பூட்டுவேன்.
இந்த பூட்டை வேற பார்த்தா கையில வச்சிருந்தான். உடனே
நீங்கள் அத்துணை கோரிக்கைகளை போட்டு விட்டீர்கள், இப்பொழுது பூட்டப் போகிறேன். அடுத்து சீல் வைக்கப்படும். இந்த பெட்டியை அப்படியே தூக்கி கொண்டு போய் சென்னையிலே கோட்டையிலே வைத்து
வைத்து
அதை பிரித்து
பிரித்து
நூறு நாட்களிலே உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
ஓ அப்படியா?
இதை கோரிக்கை வைத்தவர்கள் யார் வேண்டுமானாலும் கோட்டைக்கு வரலாம்,
வந்து
உங்களை யாரும் தடுக்க மாட்டார்கள். உள்ளே வந்து நான் எப்படி நிறைவேற்றுகிறேன் என்பதை பார்க்கலாம்.
செஞ்சானா? செஞ்சாதா? கேட்டா
நான் கலைஞருடைய பிள்ளை இல்லையா?
உம்மா அப்படித்தான் இருப்ப.
ஏற்றாதே ஏற்றாதே,
உடனே உங்க அம்மா அல்ல கையை ஏற்றாதே ஏற்றாதே,
மின் கட்டணத்தை ஏற்றாதே,
மின் கட்டணத்தை ஏற்றாதே,
உயர்த்தாதே உயர்த்தாதே,
உயர்த்தாதே உயர்த்தாதே,
மின் கட்டணத்தை உயர்த்தாதே.
மின் கட்டணத்தை உயர்த்தாதே. எவ்வளவு ஏத்துனதுக்கு?
யூனிட்டுக்கு ஒரு பைசா ஏத்தலாமா?
ஒரு பைசாவுக்கு.
ஏத்தாதே ஏத்தாதே.
இன்னைக்கு யார் முதலமைச்சர்?
முத்துவேல் கருணாநிதி Stalin எனும் நான்.
உமா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பண்ணிட்டேன், ஆயிரம் ரூபாய் கரண்ட் பில்ல.
இழுத்து மூடு இழுத்து மூடு.
எடப்பாடி ஆட்சியில. உடனே உங்க அம்மா அல்ல கையை இழுத்து மூடு இழுத்து மூடு,
டாஸ்மாக்கை இழுத்து மூடு,
டாஸ்மாக்கை இழுத்து மூடு,
மூடிவிடு மூடிவிடு,
மூடிவிடு மூடிவிடு,
டாஸ்மாக்கை மூடிவிடு.
டாஸ்மாக்கை மூடிவிடு. இன்னைக்கு யாரா முதலமைச்சர்?
நான் தான்.
உங்க அம்மா மூடு.
அதுல இன்னொரு தலைவி இருக்காங்க, திராவிட பேரரசி, யாரு? கனிமொழி. அந்த பாப்பா சொல்லுச்சு தேர்தல் டைம்ல,
தமிழ்நாட்டில் தான் விதவைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறார்கள்.
அதுக்கு என்ன பண்ணலாம்?
அதற்கு காரணமே டாஸ்மாக் தான். அவன் குடித்துவிட்டு மரணம் அடைகிறான்,
சொல்லுங்க ஐயா.
தாலி இறங்கி விடுகிறது. விதவைகள் இருப்பதற்கு காரணமே டாஸ்மாக் தான். நாங்கள் முதலமைச்சரானால், எங்க அண்ணன் முதல்வரானால் முதல் கையெழுத்து முதல் கையெழுத்து டாஸ்மாக்கை மூடுவோம்.
இந்த ரிப்போர்ட்டர்லாம் கூட வாயில கூட மைக்க அப்படியும் ஒருத்தன் விட்டான். என்ன நீ டாஸ்மாக மூடுவேன்னு சொன்னி
நான் அப்படி சொல்லவே இல்லையே
அப்படின்ட்டாயா? என்ன சட்டத்தை எரித்து விட்டு
நாங்கள் சட்ட நகலைத்தான் எரித்தோம்.
அந்த வித்து எப்படி இருக்கு? அப்படிங்க புள்ள தப்பாம பிறந்திருக்காயா. தளபாதி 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 தானே, தளபதி. தினந்தோறும் மருத்துவமனையிலே படுத்திருக்கிறவனுக்கு பெயர் ஆரோக்கியசாமி. கண்ணே இல்லாதவன் காந்தர்வ கண்ணன், முகமே சரியில்லாதவன் செந்தாமரை கண்ணன், நெல்லையப்பன் பாலாஜி பாணியிலே மூளையே இல்லாதவன் தளபாதி. இந்த நாட்டினுடைய முதலமைச்சர். என்ன வெட்கக்கேடு! இந்த எதை சாதித்திருக்கிறார்கள்? அம்மா ஆட்சியில இதே ஸ்டாலின் நாடு முழுவதும் வந்தாரே, என்ன கேட்டார்?
சொன்னீங்களே செஞ்சீங்களா? சொன்னீங்களே செஞ்சீங்களா? சொன்னீங்களே.
சொன்னதையெல்லாம் செய்தோம். நான் பகிரங்கமாக செங்கம் மேடையில குற்றம் சுமத்த விரும்புகிறேன். பத்தாண்டு காலம் இந்த ஏழை அடித்தட்டு மக்களுக்கு அதிமுக செய்த திட்டங்களை இரண்டரை வருடத்தில் நிறுத்தி இருக்கிறார். அதற்கு பெயர்
திராவிட மாடல்.
பத்து வருடமாக செய்த சாதனை. என் அம்மா சொன்னார், என்னை மீண்டும் நீங்கள் முதலமைச்சரானால் இருபது அரிசி விலையில்லாமல் தருவேன். சொன்னா, வென்றா, வந்தா, தந்தா, மறைந்தா.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான்
அம்மா நிறுத்திட்டான். அம்மா சொன்னார், நான் மீண்டும் முதலமைச்சரானால் பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் எட்டு கிராம் தருகிறேன். மீண்டும் அரசாண்டால் எட்டு கிராம் தங்கம் தாலிக்கு வழங்கப்படும். அம்மா சொன்னா, வந்தா, தந்தா, மறைந்தார். எடப்பாடி வந்தார், தொடர்ந்து தந்தார்.
ஸ்டாலின் எனும் நான்
அம்மா நிறுத்திட்டான்.
கலைஞர் காப்பீட்டு திட்டம்.
வாத்தா விட்டு பணம் அது. அதை முதலமைச்சர் விரிவுபடுத்தப்பட்ட காப்பீட்டு திட்டம் ஐந்து லட்சம் ரூபாய் இந்த அரசு தரும். அம்மா சொன்னா, வென்றா, வந்தா, தந்தா, மறைந்தார். எடப்பாடி வந்தா ஐந்து லட்சம் தந்தா. இந்த மூதேவி வந்தது நிறுத்திவிட்டது. பெண்களுக்கு திருமண உதவி தொகை இருபத்தி ஐயாயிரம், பட்டதாரி பெண்களா ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும். அம்மா சொன்னா, வென்றா, வந்தா, தந்தா, மறைந்தா. எடப்பாடி வந்தா ஐம்பதாயிரத்தை அள்ளி தந்தா. இந்த சனியன் வந்தது நிறுத்திவிட்டார். ஒரு ரூபாய்க்கு இட்லி, அஞ்சு ரூபாய்க்கு சாம்பார் சாதம், மூணு ரூபாய்க்கு தயிர் சாதம். அம்மா உணவகம். கல்லுடைக்கிறவன், பாரவண்டி இழுக்கிறவன், ரிக்ஷா தொழிலாளி, ஆட்டோக்காரன் அந்த அம்மா உணவகத்திற்கு வருகிறான். ரெண்டு இட்லி, ஒரு சாம்பார் சாதம், தயிர் சாதம், பத்து ரூபாய்க்கு அவன் பிரச்சனை முடிந்து விடுகிறது. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். அண்ணா சொன்னா பத்து ரூபாயில உழைத்தவனுடைய வயிற்று பசியை போக்கி அவனை சிரிக்க வைத்து இறைவனை கண்ட தலைவி அம்மா போனார். எடப்பாடி வந்தார். தொடர்ந்து அந்த உணவகம் இருந்தது.
முத்துவேல் கருணாநிதி Stalin எனும் நான்
ஓயா நிறுத்திட்டான் நிறுத்திட்டான். கொரோனா காலத்திலே மக்களுக்கு உணவை வழங்கிய ஆட்சிய பாத்திரமடா அந்த அம்மா உணவகம். எப்படா கை வைக்கிறீங்க? இந்த மெட்ராஸ்ல ஒரு பொண்ணு இருக்கு, மேயர். அந்த பாப்பா பேர் என்ன? ஏ அப்பா ரொம்ப விவரமா பிரியா. அந்த பாப்பாட்ட பத்திரிகைக்காரன் கேட்டா, அம்மா உணவகத்தை ஏன் மூடினீர்கள்? உடனே அந்த பாப்பா சொல்லுச்சு,
அந்த ஹோட்டல்ல ப்ராஃபிட்டே இல்லை, அது லாசிலே போகுது.
அடங்கம்மா, அது என்ன சரவண பவனா ஹோட்டலா, அடையார் ஆனந்த பவனா? உழைத்தவனுடைய வியற்று வியர்வை கீழே சிந்துகிறதே, அந்த தொழிலாளிக்காக என் தாய் கொண்டு வந்த திட்டமிடு
லாசிலே போகுது.
எந்த திட்டத்தையாவது நிறுத்தி தொடர்ந்து நடத்துகிறார்களா? அம்மா உணவகம் நிறுத்தப்பட்டது, அம்மா மருந்தகம் நிறுத்தப்பட்டது, அம்மா சிமெண்ட்,
அதைத்தான் வலிமை என்று மாற்றினோமே.
அம்மா சிமெண்ட் எவ்வளவு ரூபாய்க்கு தந்தோம்?
இருநூறு ரூபாய்.
உங்க அம்மா உன் வலிமை சிமெண்ட் இதுக்கு பேரு வெப்பா.
முன்னூத்தி ஐம்பது. திராவிட மாடல்.
அவர்கள் யார்? மக்கள் தானே. நீங்க செஞ்ச தப்புக்கு நானு, நெல்லையப்பன் பாலாஜி, நான் அக்ரியார், வெங்கட்ராமன் எல்லாம் முக்கிட்டு இருக்கணும் உங்களுக்காக. தப்பு செஞ்சது நீங்க, ஏன் உட்கார வச்சீங்க? அப்ப எய்தவனருக்கு அம்பை நோவது, நெருப்பு சுடும் ஸ்டாலின் இப்படித்தான் தெரியும். ஏன் உட்கார வச்சீங்க? அதனால கோபம் எல்லாம் ஸ்டாலின் மீது அல்ல, உட்கார வைத்த மக்கள் மீதுதான். தேர்தலுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு மேடையை போட்டு நாடு பூரா வந்தார். யாரு? ஸ்டாலின். ஒரு பெட்டியை வச்சார்.
இந்த பெட்டியிலே உங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் போடுங்கள், உங்கள் கண் முன்னாலே நானே பூட்டுவேன்.
இந்த போட்டோ வேற பார்த்தா கையில வச்சிருந்தான். உடனே
நீங்கள் அத்துணை கோரிக்கைகளை போட்டு விட்டீர்கள், இப்பொழுது பூட்டப் போகிறேன்.
அடுத்து சீல் வைக்கப்படும். இந்த பெட்டியை அப்படியே தூக்கி கொண்டு போய் சென்னையிலே கோட்டையிலே வைத்து
வைத்து
அதை பிரித்து
பிரித்து
நூறு நாட்களிலே உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
ஓ அப்படியா?
இதை கோரிக்கை வைத்தவர்கள் யார் வேண்டுமானாலும் கோட்டைக்கு வரலாம்,
வந்து
உங்களை யாரும் தடுக்க மாட்டார்கள். உள்ளே வந்து நான் எப்படி நிறைவேற்றுகிறேன் என்பதை பார்க்கலாம்.
செஞ்சானா? செஞ்சாதா? கேட்டா
நான் கலைஞருடைய பிள்ளை இல்லையா?
உமா அப்படித்தான் இருப்ப.
செஞ்சிய நீ? இதே அண்ணன் எடப்பாடியார் இருந்த பொழுது என்ன ஆட்டம் ஆடினாரு Stalin? என்ன பண்ணாரு? அண்ணன் மரியாதைக்குரிய அக்ரியார் சொன்ன மாதிரி நாலரை வருடம் தலைவனை போல என் தாயை போல ஒரு பொற்கால ஆட்சியை நடத்தியது நம்ம தானே. இந்த ஜனங்க கிட்ட கேட்டோம், இல்லை யாருக்கு ஓட்டு போட போறீங்கன்னு கேட்டோம். உடனே ஒரு அம்மா சொல்லுச்சு,
எடப்பாடி நல்லா தான் ஆட்சி பண்றாரு. கொரோனா காலத்துல சாமானமெல்லாம் ரேஷன் கடையில் சும்மாவே போட்டாரு.
அப்புறம் என்ன? அப்புறம் என்ன?
அதனால அவர் ஆட்சி குறை சொல்ல முடியாது. ரேஷன் கடையில பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தாரு. மகராசன் எடப்பாடி. இருந்தாலும்
இருந்தாலும்
இந்த தேர்தல்ல
இந்த தேர்தல்ல
மாத்தி போடலாம்.
என்ன கேடு, என்ன கேடு! இது போட்டீங்க, ஏன் மாத்தி போட்டீங்க? இதே எடப்பாடியாருடைய ஆட்சியில் என்ன பண்ணாரு தெரியுமா? உடனே Stalin அவருடைய மந்திரிகள் எல்லோருமே அவன் வீட்டு முன்னால் நின்றான். அவன் வீட்டு முன்னால நேரு திருச்சியில அவர் வீட்டு முன்னால எல்லாம் முன்னால் நின்றுட்டான். இந்த பேண்ட் வேற Stalin உக்கு நிக்கவே மாட்டேங்குது. கறி இருந்தா தானே இழுத்து. இந்த பதாதையை பிடிச்சிட்டார். பிடிச்சிட்டு கோஷம் போடுறாரு Stalin. எப்படி தெரியுமா?
ஏற்றாதே ஏற்றாதே.
உடனே உங்க அம்மா அல்ல கை,
ஏற்றாதே ஏற்றாதே,
மின் கட்டணத்தை ஏற்றாதே,
மின் கட்டணத்தை ஏற்றாதே,
உயர்த்தாதே உயர்த்தாதே,
உயர்த்தாதே உயர்த்தாதே,
மின் கட்டணத்தை உயர்த்தாதே,
மின் கட்டணத்தை உயர்த்தாதே. எவ்வளவு ஏத்துனதுக்கு?
யூனிட்டுக்கு ஒரு பைசா ஏத்தலாமா?
ஒரு பைசாவுக்கு
ஏத்தாதே ஏத்தாதே.
இன்னைக்கு யார் முதலமைச்சர்?
முத்துவேல் கருணாநிதி Stalin எனும் நான்.
உமா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பண்ணிட்டேன், ஆயிரம் ரூபாய் கரண்ட் பில்ல.
ஏய், மும்முனை மின்சாரம் பெறுவதற்கு அண்ணா திமுக ஆட்சியில வசூலித்த தொகை ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. ஆனால் கோஷம் போட்ட Stalin ஆட்சியில நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஆட்சியோட நடத்துறீங்க. அப்புறம் இன்னொரு கோஷம் யாரு? Stalin.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
எடப்பாடியார் ஆட்சியில உடனே உங்க அம்மா அல்ல கையை இழுத்து மூடு, இழுத்து மூடு.
டாஸ்மாக்கை இழுத்து மூடு,
டாஸ்மாக்கை இழுத்து மூடு.
மூடிவிடு, மூடிவிடு,
மூடிவிடு, மூடிவிடு.
டாஸ்மாக்கை மூடிவிடு,
டாஸ்மாக்கை மூடிவிடு. இன்னைக்கு யாரா முதலமைச்சர்?
நான் தான்.
உங்க அம்மா மூடு.
ஏய், மூட வேண்டியதா? மூடணும் இல்ல. அண்ணா திமுக ஆட்சியில மாலை ஆறு மணி வரை இயங்கி வந்த டாஸ்மாக் கடை இன்னைக்கு விடிய விடிய நடக்கிறது. Full time twenty four hour service.